தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதிமுகவை குடும்ப கட்சியாக மாற்றிய வைகோ என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு திமுகவிலிருந்து வைகோ நீக்கப்பட்டார். அதற்கு காரணம், கருணாநிதி தன்னுடைய மகனை முன்னிலைப்படுத்துகிறார், திமுகவை குடும்ப கட்சியாக மாற்ற பார்க்கிறார் என்று மதிமுக குற்றம் வைகோ குற்றம் சாட்டினார். தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் கூறிய காரணத்தினால் வைகோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் கூறியதன்படி திமுக குடும்ப கட்சியாக மாறியது. அவருடைய மகன் மு க ஸ்டாலின் தலைமை பதவிக்கு கொண்டு வரப்பட்டார். அவருடைய பேரன் அடுத்த வாரிசாக அறிவிக்கப்பட்டு துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடைய கொள்ளு பேரன் இன்பநிதி விரைவில் அவருக்கும் கட்சி பதவி வழங்கப்பட உள்ளது. கட்சியிலிருந்து வைகோ நீக்கப்பட்டவுடன் வைகோவுக்கு ஆதரவாக பலர் தீக்குளித்தனர், பல தொண்டர்கள் உயிரிழந்தனர். குடும்ப கட்சியாக மாற்றிய திமுகவை எதிர்த்து மதிமுக என்ற ஒரு புரட்சிகரமான இயக்கம் என்று கூறி வைகோ ஆரம்பித்தார். அவரை நம்பி பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வைகோ பின்னால் சென்றனர். மதிமுக இயக்கத்தை அவர் வழிநடத்தி வந்தார். ஆனால் எந்த காரணத்தை கூறி திமுகவிலிருந்து வெளியே வந்தாரோ அதே காரணத்தை வைகோவும் பின்பற்றினார், தன்னுடைய கட்சியில் நடைமுறைப்படுத்தினார். கருணாநிதி குடும்ப கட்சியாக திமுகவை மாற்றுகிறார் என்று குற்றம் சாட்டினார். அதே போன்று வைகோ மதிமுகவை குடும்ப கட்சியாக மாற்றிவிட்டார். தற்பொழுது அவருடைய மகனை தலைமை பதவிக்கு கொண்டு வந்து அவருடைய மகனை நாடாளுமன்ற உறுப்பினராக்கியுள்ளார். இவர் ராஜ்யசபா உறுப்பினராக உள்ளார். வைகோவின் மறைவுக்கு பிறகு வைகோ மகன் கட்டுப்பாட்டில்தான் மதிமுக இயங்கும். ஆனால் இவரை நம்பி பலர் தீக்குளித்து இறந்தார்கள். பார்த்தார் பார்த்து சொல்லவா, அதான் வேதனை. பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் தீக்குளித்து இறந்தாங்க வைகோவை கட்சியிலேருந்து நீக்கிட்டதா சொன்னோடனே. ஆனால் அவங்க ஆத்மா சாந்தி அடையாது கண்டிப்பாக. அவங்களுடைய அந்த குடும்பத்தோட சாபம் கண்டிப்பாக வைகோவை வந்து பாதிக்கும். ம் குடும்ப கட்சின்னு சொல்லி திமுக மேலே குற்றம் சாட்டி தனி கட்சி ஆரம்பித்த மதிமுகவை ஆரம்பித்த வைகோ தன்னுடைய கட்சியையே குடும்ப கட்சியாக மாற்றிட்டாப்புல. கட்சியில் இருக்க தொண்டர்களை பூரா ஓரங்கட்டிட்டாப்புல, முக்கிய தலைவர்களை பூரா கட்சியிலேருந்து வெளியே போக வச்சிட்டாப்புல. இன்றைக்கி அந்த கட்சியை குடும்ப கட்சியாக மாற்றி ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் எந்த கட்சியிலேருந்து வெளியே வந்தாரோ அதே கட்சியில் தொங்கிக்கிட்டு இருக்காப்புல, திமுக கிட்டேயே தொங்கிட்டு இருக்காப்புல பேரம் பேசிக்கிட்டு. இவர் வந்து பேசுகிறாப்புல, சமூக நீதியை பேசுகிறாப்புல, பெரியாரை பற்றி திட்டின உடனே ரோசம் பொத்துக்கிட்டு வருது. நீயே வந்து ஒழுக்கம் இல்லை, உன் கட்சியே குடும்ப கட்சியாக மாற்றிட்ட, உன்னுடைய கட்சியிலேயே சனாதானம் இருக்குது, நீ எப்படி சனாதானத்தை எதிர்த்து பேசுகிற? நீயே உன் கட்சியிலேயே சனாதானம் இருக்குது, நீ தலைவர், அடுத்து உன் மகன் தலைவர், உன் குடும்பத்தை கட்சிக்குள்ளே நுழைச்சிட்ட, நீ எப்படி சனாதானத்தை எதிர்த்து பேசலாம்? பெரியாரை பேசினோன்னே ரோசம் பொத்துக்கிட்டு வருது, திமுகவை பேசினோன்னே ரோசம் பொத்துக்கிட்டு வருது. உன்னை நம்பி ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தீக்குளிச்சாங்கல்ல, எத்தனை பேர் இறந்தாங்க. அவங்க சாபம் சும்மா விடாது, கண்டிப்பாக உன்னையும் பாதிக்கும், உன் குடும்பத்தையும் பாதிக்கும்.